Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நான் இங்கே பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களே படுக்கையில் நீங்கள் இப்படி நடந்துக்கிட்டால் அது உங்கள் மனைவிக்கு சுத்தமாக பிடிக்காதாம் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பெரும்பாலான ஆண்களுக்கு பாலியல் வாழ்க்கை மிகவும் சவாலானதாக இருக்கிறது. ஒரு ஆண் படுக்கையில் பாலியல் செயல்திறனை மேம்படுத்த தங்களால் இயன்றவரை முயற்சித்தாலுமே சில சமயங்களில் அது தோல்வியில் முடிகிறது. அதற்கு அவர்களின் பழக்க வழக்கங்களுமே காரணமாக இருக்கலாம். பெரும்பாலும் ஆண்கள் தங்களின் பாலியல் செயல்திறனை பற்றி கவலையாக இருக்கிறார்கள். உடல் உறவில் எவ்வாறு செயல்படுவது, தங்கள் மனைவியை எவ்வாறு மகிழ்விப்பது போன்ற விஷயங்களை பற்றிய புரிதல் இல்லாமல் உடல் உறவு கொள்கிறார்கள். உடல் உறவை பற்றி ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் ஆண்களின் சில பழக்க வழக்கங்கள் உடல் உறவில் செயல்படும் விதம் அவர்களின் மனைவிக்கு அதிருப்தி அளிக்க செய்கிறது என்பதை அவர்கள் உணர தவறுகிறார்கள். சில ஆண்கள் படுக்கையில் மோசமாக இருப்பதற்கான காரணங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலான ஆண்கள் உடலுறவுக்கு மிகவும் புதியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு சுத்தமாக அனுபவம் இல்லாமல் இருக்கலாம் அல்லது குறைந்த அனுபவத்தை கொண்டிருக்கலாம். தங்களது மனைவி அல்லது காதலியை உடலுறவில் திருப்திப்படுத்துவதற்கும் மகிழ்விப்பதற்கும் தேவையான திறமைகள் அவர்களிடம் இல்லாமல் இருக்கலாம். மேலும் மோசமான விஷயம் என்னவென்றால், இந்த ஆண்கள் சில சமயங்களில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவோ அல்லது உடலுறவில் சிறப்பாக செயல்படவோ எந்த விருப்பத்தையுமே காட்ட மாட்டார்கள். விஷயங்களை கற்றுக்கொள்ளாமல் தங்களை பற்றி தாழ்வாக உணர்ந்து கொண்டு படுக்கையில் கவலையாக இருப்பார்கள். செயல்திறன் கவலையால் பாதிக்கப்படும் ஆண்கள் உடல் உறவின் போது விறைப்புத்தன்மையை பராமரிக்க போராடலாம். அவர்கள் முன்கூட்டிய விந்துவை வெளியேறலாம். இது ஆண்கள் மிகவும் விரக்தியாகவும் அதிருப்தியாகவும் உணர வழிவகுக்கும். இதனால் ஆண்கள் படுக்கையில் அதிக நம்பிக்கையை கொண்டிருக்காமல் கவலையாக உணரலாம். சில ஆண்கள் தங்கள் மனைவியின் மகிழ்ச்சியை விட தங்கள் மகிழ்ச்சிக்கு அதிக முன்னுரிமை கொடுக்கலாம். இது அவர்களின் துணை உடல் உறவின் போது ஒதுக்கப்பட்டதாக உணர வழிவகுக்கும். இதனால் அவர்களின் மனைவி வெறுப்பையும் கோபத்தையும் உணரலாம். மனைவியின் தேவையை விட தங்களின் தேவைகளுக்கு அதிக முன்னுரிமை அளிப்பதால் திருப்தியற்ற உடலுறவை ஆண்கள் பெறலாம். இதனால் அவர்களின் மனைவி இனி உடலுறவு கொள்ள விருப்பமில்லாமல் இருக்கலாம். உடல் உறவின் போது முன் விளையாட்டில் ஈடுபடுவது மிகவும் அவசியம். பெண்களுக்கு இது மிகவும் பிடிக்கும். முத்தமிடுவது, தொடுவது, கட்டிப்பிடிப்பது உங்களுக்கு சிற்றின்பத்தை கொடுக்கும். உடல் உறவில் தீவிரமாக செயல்படவும் உச்சக்கட்டம் அடையவும் ஃபோர்பிளே அவசியம். ஆனால் முன் விளையாட்டு இல்லாமல் உடல் உறவுக்கு விரைந்து செல்லும் ஆண்கள் தங்கள் துணையின் அனுபவத்தை, மகிழ்ச்சியை முற்றிலும் பாதிக்கிறார்கள். ஃபோர்பிளே இல்லாமல் பெண் முழுமையாக தூண்டப்படாமல் இருக்கலாம். இது திருப்தியற்ற உடலுறவுக்கு வழிவகுக்கும்.
மோசமான உடல் ஆரோக்கியம் அல்லது துர்நாற்றம். மோசமான உடல் சுகாதாரம் கொண்ட ஒரு ஆணுடன் படுக்கையில் இருக்க யாருமே விரும்ப மாட்டார்கள். மோசமான உடல் ஆரோக்கியம் பாலியல் செயல்திறனை பெருமளவு பாதிக்கும். சில ஆண்கள் தங்களை அழகுபடுத்துவதில் அதிக கவனம் செலுத்துவதில்லை. சிறந்த பாலியல் அனுபவத்தை பெற தங்களை நன்றாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருப்பது முக்கியம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.